Welcome friends. அன்னைக்கு தேதி ஜனவரி 31, 2000வது வருடம். வழக்கம் போல வேலையை என்ஜாய் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க San Francisco air traffic control officers.
அப்போ அவங்களுக்கு ஒரு கால் வருது. எடுத்து நார்மலா பேசுறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல அவங்க முகத்துல இருந்த சிரிப்பு மொத்தமும் காணாம போகுது. அப்படி அவங்க முகம் மாறினதுக்கு காரணம் என்னன்னா, 31,000 அடி உயரத்துல பறந்துகிட்டு இருந்த அலாஸ்கா airlines 261 என்ற ஃபிளைட்டோட horizontal stabiliser jack screw system work ஆகாம ஃபிளைட் டெயில் கண்ட்ரோலை இழந்து கீழே பசிபிக் பெருங்கடலை நோக்கி ஃபிளைட் போயிட்டு இருக்குன்னு கால் வந்ததுதான் அந்த ஏடிசி ஆபீசரோட முகம் மாறினதுக்கான காரணம். மேலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எவ்ளோ ட்ரை பண்ணினாலும் ஃபிளைட் எங்க கண்ட்ரோலுக்கு வரல, we need a help, mayday மேடேன்னு சொல்றாங்க. இந்த கான்வர்சேஷன் நடந்துகிட்டு இருக்கும் போதே இணைப்பு துண்டிக்கப்படுது. ஃபிளைட்டும் ரேடார்ல இருந்து காணாம போகுது. அப்போ அந்த ஏடிசி ஆபீஸ் முழுவதும் பரபரப்பா ஆகுது. அப்படி அந்த ஃபிளைட்டுக்கு அன்னைக்கு என்னதான் ஆனது, அதுல பயணிச்சவங்களோட நிலைமை என்ன ஆனது என்பதை பற்றி தான் இந்த பதிவு இன்ச் பை இன்ச்சா அலசி ஆராய போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது Disaster voice tamil. நான் உங்கள் SPM Satish.
அது மெக்சிகோ ஏர்போர்ட், ஜனவரி 31, 2000வது வருடம். அப்போது மெக்சிகோவிலிருந்து சான் பிரான்சிஸ்கோ வழியாக சியேட்டிலுக்கு போக Alaska airlines 261 என்ற ஹீரோ விமானம் கிளம்ப தயாராக இருந்தது. இந்த விமானத்தை பற்றி சொல்லணும்னா, இது ஒரு McDonnell Douglas MD-83 வகையை சேர்ந்த ஒரு விமானம். 1992இல் தன்னுடைய பயணத்தை தொடங்கின இந்த விமானம் இது நாள் வரை 26,500 ஃப்ளைட் ஹவர்ஸும் 8 இயர்ஸ் ஃப்ளையிங் அனுபவம் கொண்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ளைட்டாக தான் இருந்திருக்கு. இந்த அலாஸ்கா 261 மொத்தம் 88 இருக்கைகள் கொண்ட இந்த விமானம் வானிலை சரியில்லாத காரணத்தால் மதியம் 1:30க்கு கிளம்ப வேண்டிய விமானம் அரை மணி நேரம் தாமதத்திற்கு பின் மெக்சிகோவிலிருந்து 2 மணிக்கு கிளம்புகிறது. இந்த அலாஸ்கா 261 பைலட்டை பற்றி சொல்லணும்னா இவருடைய பேர் டெட் தாம்சன். 53 வயதுடைய இவர் 17,750 ஃப்ளைட் ஹவர்ஸும் இதே கம்பெனியில் 18 வருஷம் வேலை செஞ்ச அனுபவம் கொண்ட ஒரு திறமையான பைலட் தான் நம்ம டெட் தாம்சன். அப்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் விமானம் வழக்கம் போல் 31,000 அடி உயரத்தில் சீரான வேகத்தில் பறந்து கொண்டிருந்தது 4 மணியை நெருங்குவதற்கு முன்பு வரை.
மாலை 4 மணிக்கு விமானம் கலிபோர்னியா கோஸ்ட் அருகே பறந்துகிட்டு இருக்கு. அப்போ விமானத்துல ஏதோ தப்பா இருக்குன்னு உணர்ந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் வில்லியம் பில் டான்ஸ்கி அதை என்னான்னு செக் பண்ணி பார்க்கறாரு. அதே நேரத்துல ஃப்ளைட்டோட பின்புறத்துல இருந்து சத்தமும் உருவாகுது. சோ உடனே அதை என்னான்னு பார்க்கும்போது தான் ஃப்ளைட்டோட ஹாரிசான்டல் ஸ்டெபிலைசர் ஜாம் ஆகி ஒர்க் ஆகலன்னு தெரிய வருது. பரபரப்பான கோ பைலட் இத உடனே பைலட் கிட்ட சொல்றாரு. பிரச்சனையின் தீவிரத்தை உணர்ந்த இருவரும் அதை சரி செய்யும் முயற்சியில இறங்குறாங்க. அதே சமயம் ஃப்ளைட் தாறுமாறா போவதை உணர்ந்த மக்கள் எல்லாரும் கத்தி கூச்சலை ஏற்படுத்துறாங்க. பிரச்சனை எல்லை மீறி போறத உணர்ந்த பைலட் உடனே மாலை 4:10 மணிக்கு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ஆஃபீஸுக்கு தொடர்பு கொண்டு நாங்க அலாஸ்கா 261ல இருந்து பேசுறோம்னு பரபரப்பா சொல்றாரு. அவரது குரலில் இருந்த நடுக்கத்தை கேட்டு ETC என்னாச்சுன்னு கேக்குறாங்க. நாங்க இப்போ கலிபோர்னியா கடற்கரை பக்கத்துல இருக்கோம். எங்க ஃப்ளைட்டோட ஹாரிசான்டல் ஸ்டெபிலைசர் ஜாம் ஆகிடுச்சு. சோ எங்களுக்கு ஃப்ளைட்டை எமர்ஜென்சி லேண்டிங் பண்ண கிளியரன்ஸ் வேணும்னு சொல்றாரு. அவசரத்தை உணர்ந்த ATC உடனே கிளியரன்ஸ் தராங்க. விமானிகள் ஈவினிங் 4:10லிருந்து 4:19 மணி வரை ஃப்ளைட்டை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வராங்க. இந்த இமேஜை வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி பாருங்க.
சரியா மாலை 4:20க்கு கோபைலட் பலவீனமான குரல்ல நாம விமானத்தோட முழு கட்டுப்பாட்டையும் இழந்துட்டோம்னு சொல்றாரு. உடனே பைலட் மக்கள்கிட்ட பதட்டமான குரல்ல எல்லாரும் உடனே சீட் பெல்ட் போடுங்கன்னு சொல்றாரு. விமானத்தை எப்படியோ கடற்கரை ஓரமா கொண்டு போக முயற்சி பண்றாங்க. ஃபைனலா ஈவினிங் 4:22க்கு ஃப்ளைட்டோட ஹாரிசான்டல் ஸ்டெபிளைசர் முழுவதுமா உடைஞ்சி அங்கிருந்து விமானம் வெர்டிக்கல் டைரக்ஷன்லயே தலைகீழா போகுது. அப்போ பைலட் மற்றும் மக்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு மேஜிக் நடந்துடாதா, ஏதோ ஒரு வழியில கடவுள் நம்மள காப்பாத்திட மாட்டாரான்னு பயத்தோடையும் ஏக்கத்தோடையும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் பாவம் அந்த கடவுளுக்கு கேட்கல போல. கடைசியா விமானம் கடலை முத்தமிட்டு பயங்கர சத்தத்தோடு வெடிக்கிறது. கடலில் சிதறிய விமான பாகங்கள் மற்றும் உடல்களை US Navy and Coast Guard தேடி திரட்டுறாங்க. விபத்து நடந்த பகுதியின் ஆழம் 650 அடி வரை இருந்தனால டீப் சீ ரெக்கவரி ஆபரேஷன் நடத்துறாங்க. இதில் பயணிச்ச 88 பேரும் இறந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுது. CVR மற்றும் FDR இரண்டும் மீட்கப்பட்டு நேஷனல் டிரான்ஸ்போர்டேஷன் சேஃப்டி போர்டு விசாரணை நடத்துகிறது. இந்த விசாரணையின் முடிவாக விபத்து அலாஸ்கா ஏர்லைன்ஸின் பராமரிப்பு குறைபாடுகளால் ஏற்பட்டது என்று 2002இல் அறிவிக்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் சண்டே 10:30 மணிக்கு 1996இல் வானில் மோதி 349 பேர் உயிரிழந்த ஹரியானா விமான விபத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மகிழ்ச்சி.